ஃப்ரைடே மார்னிங் இன்னைக்கு மஞ்சள் எடுக்கிறதுக்காக வெளியே கிளம்பிட்டோம். அதனால சாமியை கும்பிட்டு நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. மஞ்சள் சொல்லி இவ்வளோ லேட் ஆனதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்டே வந்து பெரிய பிளான் எல்லாம் எதுவும் பண்ணல. நிறைய பேர் கேட்டதுனால தான் வந்து இதை ஆரம்பிச்சோம் அப்படிங்கறனால அதுக்கப்புறம் தான் ப்ராசஸிங் எல்லாமே வந்து நான் ஸ்டார்ட்டே பண்ணேன். இது வந்து நம்மளுக்கு புதுசு அப்படிங்கறனால நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தெரியல. அதனால ஒன்று ஒன்றா கேட்டு பண்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அது இல்லாமல் தோட்டத்தில் இருக்கிறவங்க அவங்க கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணி தரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அதனால கரெக்டாக அவங்களும் ஒரு நல்ல நாள் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்க, அதனால நல்ல நாள் பார்த்து நான் உங்களுக்கு வேக வச்சு தரேன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் ஒரு அமாவாசை நல்லா முழு நாள்ல வந்து வேக வைக்கிறேன்னு வேக வச்சிருந்தாங்க. அதுலேருந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆயிருச்சு. அவங்களே நல்லா காய வச்சு கொடுத்துறாங்க. அதுல கொஞ்சம் கொஞ்சம் குப்பை மட்டும் இருக்குது, அதை மட்டும் நம்ம க்ளீன் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு தோட்டத்தை வந்து போன தடவை காட்டியிருந்தேன் பார்த்தீங்களா, அவங்க கிட்ட தான் வந்து மஞ்சள் வாங்கினேன். அவங்க கிட்ட வந்து எனக்கு அந்த ப்ராசஸிங் பார்த்தீங்கன்னா நிறைய டவுட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அப்புறம் ஏன் வந்து ரேட் இவ்வளோ ஜாஸ்தி, எதனால மஞ்சளோட ரேட் மஞ்சள் பொடியோட ரேட் கம்மியாக கொடுக்குறாங்கன்னு நிறைய டவுட்ஸ் எனக்கு வந்துச்சு. அதெல்லாம் வந்து அவங்க கிட்ட கேட்குறப்ப சரியா அவங்களுக்கு சொல்ல தெரியல அப்படிங்கறனால நான் வந்து இந்த மார்க்கெட் சைடில் இந்த மஞ்சள் வந்து ஹோல்சேலா எக்ஸ்போர்ட் பண்றவங்க கிட்ட கேட்கலான்னு போயிருந்தேன். வீடியோல கண்டினியூ.